பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 8ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இறைவாக்குகளை புறக்கணிக்க வேண்டாம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இறைவாக்கை எந்த அளவிற்கு நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம், இந்த இறை வார்த்தைகளை நாம் எந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் உட்கொள்கிறோம், அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். ஆவிக்குரிய மாற்றங்கள், உலக பிரகாரமான மாற்றங்கள், நம்முடைய சிந்தையிலே மாற்றங்கள் என்பதை குறித்து தான் ஒவ்வொரு நாளும் கடவுள் ஒவ்வொரு இறை வார்த்தை வழியாக நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இறை வாக்குகளை நாம் புறக்கணிக்க வேண்டாம் என்று புனித பவுல் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இறை வார்த்தை என்பது இருபுறமும் கூர்மையான வாளை போன்றது. இந்த இறை வார்த்தை உயிருள்ள வார்த்தை. நாம் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக, சுகமாக, சமாதானத்தோடு, பாதுகாப்போடு வாழ இந்த இறை வார்த்தை தான் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த இறை வார்த்தை வழியாக தூய ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். இயேசு மகாராஜா நம்மோடு இடைப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று இந்த இறைவார்த்தை வழியாகத்தான் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட உயிருள்ள வார்த்தைகளை யாரும் தயவு செய்து புறக்கணிக்க வேண்டாம். உங்களால் முடிந்த நேரத்தை கடவுளுக்கென்று நீங்கள் கொடுங்கள். அதிகாலையில் கடவுளின் பாதத்தில் அமர்வது மிகவும் நல்லது. நாம் கடவுளோடு இணைந்து அவரை நாம் உயர்த்தி பாடும் பொழுது கடவுள் நம்மோடு இடைப்படுவார், நம்மோடு பேசுவார். அந்த புதிய நாள் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். அது மட்டுமல்ல, இடைப்பட்ட வேளையிலே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் இந்த இறை வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள், தியானியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகள் வழியாக கடவுள் நம்மோடு பேசுவார். என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய தனிப்பட்ட காரியங்களிலே நான் இன்னும் என்னென்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த இறை வார்த்தைகளை நாம் வாசிக்க வாசிக்க நம்மோடு அவர் இடைப்படுவார், நமக்கு அறிவுரை சொல்லுவார், நம்மை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் இறைவாக்குக்குரிய மதிப்புகளை நாங்கள் அறிந்தவர்களாக இறைவார்த்தைகளை வாசிக்கவும் தியானிக்கவும் அதை அப்படியே எங்களுடைய உள்ளத்திலே பதிக்கவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தைக்கென்று நாம் ஒரு நேரத்தை ஒதுக்குவோம். அவர் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை அருமையாய் வழிநடத்தி காப்பார். ஆமேன். God bless you.